மூத்த அமைச்சர், நாட்டோட இந்த சட்டமன்றத்தோட முன்னவர் மூதேவி, எது முன்னவர் durai Murugan. அவர் இன்னைக்கு சட்டமன்றத்துல சொல்றாரு, உலக புகழ்பெற்ற சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்துல சொல்றாரு, டாஸ்மாக்ல இருக்கிற சாராயத்தை குடிச்சா போதை சரியா வரமாட்டேங்குது, கிக்கே இல்ல. இவர் போற எலைட் சாராயத்தை எல்லாரும் குடிக்க முடியுமா? durai Murugan வாங்கி குடிக்கிற எலைட் சாராயத்தை எல்லாரும் குடிக்க முடியுமா? durai Murugan வாங்கி குடிக்கிற டீச்சர்ஸ் எல்லாரும் குடிக்க முடியுமா? durai Murugan அவன் அவன் பையனை உட்கார்ந்து குடிக்கிற சிக்னேச்சர் எல்லாரும் குடிக்க முடியுமா? வெளிநாட்டு மதுபானங்களை வாங்கி வைத்திருக்காரா durai Murugan, அது எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அவர் உட்கார்ந்து சொல்றாரு டாஸ்மார்க் சரக்குல கிக் இல்ல. அதனாலதான் பாருங்க, டாஸ்மார்க் நல்ல சாராயம், இவங்க பிரச்சனை இல்ல. நல்ல சாராயத்துல கிக் இல்லைன்னா கள்ள சாராயம், சிச்சி கலைஞர் சாராயத்தை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. எது நல்ல சாராயத்துல கிக்குன்னு கள்ளக்குறிச்சியில கலைஞர் சாராயம் உற்பத்தி பண்ணிருக்காங்க. அதுலதான் கிக் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காரு யாரு? அந்த அந்த அமைச்சரை விட முன்னவர் மூத்த அமைச்சர் durai Murugan. அவரே இதே இன்னைக்கு சட்டமன்றத்துல இன்னொன்னு தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒரு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல், முன்னாள் நிதி அமைச்சர், இந்த நாட்டுல இருக்கக்கூடிய அமைச்சரவையிலே இந்த நாட்டுல இருந்த சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய படிச்ச பெருசா பெருசா படிச்ச பையன் மனுஷன், தொழில் பயிற்சிக்காக அவ்வளவு தூரம் படிச்சுட்டு இந்த நாட்டின் மிகப்பெரிய வெளிநாடுகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கல்லூரிகளை படிச்சுட்டு வந்தவர். ஒரு நிதியமைச்சரா இருந்த மனுஷன் உண்மையை பேசி விட்டாரு. அவரை தூக்கி இப்ப என்ன பண்ணிட்டாங்க, தகவல் தொழில்நுட்ப அமைச்சரா போட்டாங்க. அவர் எந்திரிச்சு சொல்றாரு, அங்கங்க எல்லா சட்டமன்ற எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் என்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேக்குறாங்க. ஆனா என் துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்ன தெரியுமா? இந்த ஆண்டு வெறும் நூத்தி பத்தொன்பது கோடி. அங்க முப்பத்தஞ்சாயிரம் கோடி, இங்க இருபத்தி ரெண்டாயிரம் கோடி, இந்த துறைக்கு எல்லா தொள்ளாயிரம் கோடி, இந்து சமய அறநிலையத்துறைக்கு கூட அறுநூத்தி தொண்ணூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு நூத்தி பத்தொன்பது கோடி தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. சட்டியில என்ன இருக்கிறோ அததான் அகப்பையில எடுக்க முடியும். இப்படி தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு இவ்வளவு கம்மியா ஒதுக்குனா நம்ம எங்க போறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காரு. அப்படி கேட்ட உடனே அந்த முன்னவர் இருக்காரு பாருங்க, அந்த durai Murugan, அவர் எந்திரிச்சு பதில் சொல்றாரு, இப்ப தெரியுதா அமைச்சரே நிதி வாங்குறது எவ்வளவு கஷ்டம்னு இப்ப தெரியுதா? நீங்க நிதி அமைச்சரா இருக்கும்போது நாங்க இவ்வளவுதானே கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை. நீங்க நினைச்சு பாருங்க, இது என்ன தெரியுமா? இந்த நக்கல் அடிக்கிறதா. அவர் நிதி அமைச்சரா இருந்தாரா நிதி இல்லையா? இப்ப இவர் நிதியா வேற ஒருத்தர் நிதி அமைச்சரா இருக்கா, இவர் நிதி இல்லைன்னு பேசுறான். நான் கேக்குறேன், ரெண்டு அப்ப ஒரு முதல் நிதி அமைச்சர் யாரு? பிடிஆர். இப்போ ஒரு நிதி அமைச்சர் எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு, விருதுநகர் மாவட்டம். இந்த ரெண்டு பேரையும் நியமிச்சது யாரு? இந்த ரெண்டு பேரும் நியமிச்சது யாரு? ஸ்டாலின் தானே முதலமைச்சர் தானே. உண்மையிலே பிடிஆர் சரியில்லாத ஆள்னா அவர் எதுக்கு, அவருக்கு எதுக்கு நிதியமைச்சர் பொறுப்பை கொடுத்திருக்கணும்? அவர் சரியானவர்னா அவர்கிட்ட புடுங்கி எதுக்கு தங்கம் தென்னரசு கொடுத்திருக்கணும்?
அந்த ரெண்டையும் செய்தவர் யாரு நினைச்சு பாருங்க. ஒரு சட்டமன்றத்துல என்ன பேசிக்கிட்டு இருக்கான்னு நினைச்சு பாருங்களேன். அவங்க பாட்டுக்கு என்னத்தையோ உளறிட்டு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு சட்டமன்றம் கூடுதலாலே இன்றைக்கு என்ன நலத்திட்டம் வரப்போகிறது, எதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் நாடு? இவங்க பேசுறதா சட்டமன்ற குறிப்பேடுகள் ஏற்றப்படுகிறதா இருக்குதா? நினைத்து பாருங்க. அதே சட்டமன்றத்துல ஸ்டாலின் முதலமைச்சர் பேசுறாரு, நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், எடப்பாடி பழனிசாமி சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும் கேட்கிறாரு கள்ளச்சாராயத்துக்கு. எதுக்கு சிபிஐ விசாரணை? அதே சாத்தான்குளத்துல ரெண்டு பேரும் செத்து போனாங்க, அதை மறைச்சாங்க ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி. நாங்க சிபிஐ கேட்டோம். இப்பதான் நாங்க சொல்லிட்டோமே ஐம்பத்தி மூணு பேர் செத்து போயிட்டாங்க, நாங்க ஒத்துக்கிட்டோமே. எப்படி ஐம்பத்தி மூணு பேர் செத்து போயிட்டோம்னு ஒத்துக்கிட்டோமே, நாங்க தான் எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டோமே, நாங்க தான் கலெக்டர் டிரான்ஸ்பர் பண்ணிட்டோமே, எல்லா நடவடிக்கை எடுத்தாது, ஓய்வு பெற்ற நீதிபதியை கொண்டு ஒரு நபர் ஆணையத்தை போட்டுட்டோமே, அப்புறம் எதுக்கா சிபிஐ விசாரணை அப்படின்னு கேட்கிறாரு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த நேரத்துல பதில் தெரியாம போயிருச்சுன்னு நினைக்கல, எடப்பாடி பழனிசாமி அங்க உள்ள இல்லாம போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நாம் தமிழர் பிள்ளைகள் சட்டமன்றத்துல உட்கார்ந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த கேள்வியை தான் நாங்க ஸ்டாலின் கேட்போம். என்ன கேள்வி கேட்போம் தெரியுமா? ஸ்டாலின் என்ன சொன்னாரு? எல்லா நடவடிக்கையும் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் வெளிப்படையா செஞ்சுட்டோம், அப்புறம் எதுக்கு சிபிஐ கேட்டார்ல? அது எதுக்குன்னா சிபிசிஐடி சரியா விசாரிக்காது, ஏன் சிபிஐ வேணும் கேக்குறா? முதல் முதல்ல மூணு பேர் செத்த உடனேயே கலெக்டரை வச்சு ஒரு அறிக்கை விட வச்சார் பாருங்க ஸ்டாலின். அது வாந்தி பேதியால் செத்து போனது, இது வயிற்று வலியால் செத்து போனது, இது வேற காரணத்தால் செத்து போனது. முதல் மூன்று பேருக்கு கலெக்டர் ஒரு அறிக்கை கொடுத்தார் பாருங்க, அதை விசாரிப்பதற்கு கட்டாயம் சிபிஐ தான் வேணும். ஏன்னா அந்த மூணு பேருக்கு அவர் அப்படி சொல்லலன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு எவனுமே சாராயம் குடிச்சிருக்க மாட்டான். மூணு பேர்ல ஒருத்தன் ஜாவரான், துஷ்டி துஷ்டி வீட்டுக்கு வந்து எல்லாரும் இடம் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டான்னு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷச்சாராயம் குடிச்சு செத்துட்டான்னு கலெக்டர் அறிக்கை கொடுக்கற, சீச்சி அப்படி எல்லாம் இல்ல, விஷச்சாராயமா ஒண்ணும் கிடையாது, கள்ளக்குறிச்சியா கள்ளச்சாராயமா அப்படி எதுவும் கிடையாது, வாந்தி பேதியில் செத்து விட்டார் அப்படின்னு அறிவிச்சா நம்மால ஜம்பர் ஆயிட்டாங்க. ஆனா சாராயத்துல சாவலையா, அவன் வாந்தி பேதி தான் வந்திருக்குன்னு சொல்லி அவன் குடிச்ச சாராயத்தை எல்லாரும் குடிக்க போயிட்டாங்க. குடிச்சிட்டு வந்த ஒரு மணி நேரத்தை மடமடம் மனுஷன் விழுதாங்க. என்னடா பார்த்தா அப்புறம் தெரியுது, அவன் முதல் செத்தவனே கள்ளச்சாராயத்தெல்லாம் செத்திருக்கான். அப்ப அந்த அறிக்கையை மாற்றி கொடுக்க வைத்தது யாரு? இப்பயும் ஸ்டாலின் சொல்றாரு, எது நடந்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவரோ மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தான் பொறுப்பு. அதனாலதான் நாங்க அந்த எஸ்பியை டிரான்ஸ்பர் பண்ணிட்டோம், சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அந்த கலெக்டரை பணியிட மாற்றம் பண்ணிட்டோம். வேலை இழப்பு செய்துட்டாங்க. யாருக்கு? அந்த எஸ்பிக்கு. போலீஸோட உயர் அதிகாரி, மாவட்ட காவல்துறை அதிகாரி, அந்த மாவட்டத்தோட ஆட்சி தலைவர், இன்னும் சொல்ல போனா ஜட்ஜுக்கு இணையானவர் மாவட்ட நீதிபதி, அவங்க ரெண்டு பேரும் மேல நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. நியாயம் உள்ள திமுக காரங்க நினைச்சு பாருங்க. இல்ல நியாயமுள்ள திமுக அவங்க அண்ணன் தங்கம் தங்கப்பாண்டியன், இங்க இருக்கக்கூடிய எம்பியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எங்க ஐயா அமைச்சர் கே கே எஸ் சாரு, எங்க அண்ணன் தங்கம் தென்னரசு, இனிமே மானம் உள்ளவங்களா இருந்தா மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டுகிற கூட்டத்துல இந்த அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ போக கூடாது. அந்த கூட்டத்தை யார் கூட்டணும்? மாவட்ட ஆட்சித்தலைவரோட உட்கார்ந்துகிட்டு அமைச்சர் அலுவலக பணியை மேற்கொண்டார், எஸ்பி அமை எம்ப கலெக்டரை கூட்டு வச்சுட்டு இந்த மாவட்டத்துல என்ன நடக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லுங்க? மாவட்டத்துல என்ன தப்பு நடந்தாலும் நல்லது நடந்தாலும் யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? எஸ்பியும் கலெக்டர் தான் பொறுப்பு. அதுல நீங்க நல்லது கவனிக்கணும். அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, மாவட்டத்துல என்ன தப்பு நடந்தாலும் எஸ்பி பொறுப்பு, கலெக்டர் பொறுப்பு. என்ன நல்லது நடந்தாலும் தங்கப்பாண்டிய பொறுப்பு, கே கே சார் பொறுப்பு. மாவட்டத்துல நல்லது நடந்துன்னு ரோடு போடுறாங்க ராஜபாளையத்துல, தங்கப்பாண்டி தான் போடுறாரு. ஏன்னா அவர் நைட்டி கம்பெனில உழைச்சி சம்பாதிச்சு வச்ச வட்டி பணத்தை எடுத்துட்டு போய் முன்னூத்தி இருபது கோடியில போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமா, தங்கப்பாண்டியம் போட்டு கொடுத்தாரு, தங்கப்பாண்டியம் போட்டு கொடுத்தாரு. ரோடு குண்டு மூலியமா விழுந்துருச்சு. கலெக்டர் ஒழுங்கா ரோட போடாம விட்டாரு. கோழி ரோடு குண்டு மூலியமா ஆகி என்ன சொல்லுது? கலெக்டர் ஒழுங்கா போடாம விட்டாரு. சாராய கடையில ஒரு பிரச்சனை இல்ல பாருங்க, சாராய கடையில எல்லாம் நல்லா குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது பாருங்க, சாராய எல்லாம் குடியார பேரா ஆயிட்டாங்க. சாராய குடிச்சு கொடுத்து ஒரு செத்து போயிட்டான், போலீஸ் சரியில்லைங்க, இப்படி விற்க விட்டுட்டாங்க அப்படின்னு போலீஸ் மேல. அப்ப நீங்க நினைச்சு பார்க்கணும், எந்த ஒரு நல்லது நடந்தாலும் அந்த கிரெடிட் எடுத்துக்கொள்கிற அரசு, அரசியல்வாதிகள், அரசாங்கங்கள் தவறு நடக்கிற போதும் இந்த அரசியல் அரசு அதிகாரிகள் மேல, அரசு அமைப்புகள் மேல பழி போடுறாங்க பாருங்க. இந்த அரசியலை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா ஒரு பேரூராட்சியில, ஒரு ஊராட்சியில, ஊராட்சி மன்ற உறுப்பினருக்கு தெரியாம, பேரூராட்சி மன்ற உறுப்பினருக்கு தெரியாம, தலைவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. இந்த வர்ற ஜூலை ரெண்டுன்னு நினைக்கிறேன், உங்க ஊர் பக்கத்துல தலவார ஊராட்சி இருக்குது. அங்க ஜூலை ரெண்டுல கிராம சபை கூட்டம் கூட்டம் நடத்த போறாங்க. இங்க மட்டுமல்ல, இந்தியா முழுக்க நடத்த போறாங்க. ஏன் ஏன் நடத்த போறாங்க? வீடு வழங்கும் திட்டம் ஓபன் ஆகுது. அந்த வீடு வழங்குற திட்டத்தை கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றி தான் மக்களுக்கு கொடுத்தாகணும். அதுக்காக ஒரு கூட்டம். நினைச்சு பாருங்க, அந்த கிராம சபையில தலைவர் கையெழுத்து இல்லாம, தலைவர் ஒப்புக்கொள்ளாம அந்த வீடை கொடுத்துருவாங்களா? நான் கேட்கிறேன். இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் போய் தலவாரத்துல அந்த மதிவாணனுக்கு ஒரு வீடு கொடுங்க, இங்கிட்டு ஒரு கருப்சாமிக்கு ஒரு வீடு கொடுங்க இன்ஸ்பெக்டர் சொன்னார்னு வச்சுக்கோங்க, தலைவர் கேட்பாரு, நீ தலைவரா நான் தலைவரா? நீ உன்னையே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா, என்னையே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்களா? போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த வேலையை வச்சுக்கணும், பஞ்சாயத்து போர்டுல அந்த வேலையை வச்சுக்க கூடாது. சொல்லுவாரா மாட்டாரா? சொல்லுவாரா மாட்டாரா? இல்ல இருக்கக்கூடிய விஓ போய் வீடை இவருக்கு கொடுங்க, வீடை அவருக்கு கொடுங்க, கொடுத்துருவாங்களா? யாரா கொடுத்துருவாங்களா? இதை மாவட்ட அளவுல, இதை இந்த மாநில அளவுல ஏதாவது ஒரு நிதி திட்டம் ஒடுக்கப்படுகிற போது எம்எல்ஏ சொல்லாம, எம்பி சொல்லாம, எம்எல்ஏ இல்லாம, எம்பில ஒண்ணும் இல்லைங்க, கக்கூஸ் திறப்பாங்க. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சிண்டெக்ஸ் திறப்பாங்க. சிண்டெக்ஸ் வாங்கின செலவு விட அதுல பெயிண்ட் அடிச்ச செலவு அதிகமா இருக்கும். இவன் பேர் அந்த எழுதி போட்டு மண்டை தண்ணி எழுதி போட்டுருவாங்க. என்னமே இவன் வீட்டு அதுல பாருங்களேன் என்ன எழுதிருக்காங்க, எம் இந்த பணம் யாரோட பணம்? இதுல இந்த இந்த பாருங்களேன். எங்க அண்ணன் இதுக்கு முன்னாடி இருந்த எம்எல்ஏ நினைக்கிறேன், ராஜபாளையத்தோட சட்டமன்ற உறுப்பினர் கோபால்சாமி அவர்களோட தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்டது. இந்த தொகுதி மேம்பாட்டு நிதியை கொடுத்தது யாரு? இந்த நிதி எங்க இருந்து வந்துச்சு? கேட்டுக்கிட்டு இருக்க நீங்களும் பேசிக்கிட்டு இருக்க நானும் செலுத்தின வரி பணம். எது நாம செலுத்தின வரி பணத்துல நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அந்த சட்டமன்றத்துக்காக உறுப்பினருக்காக ஒதுக்கப்பட்ட நிதி. ஆனா என்ன சொல்றா, அவர் நிதினா அவர் என்னெல்லாம் செலவழிச்சாங்களோ அவர் இல்லாமல் அந்த காரியத்தை திறக்கவே கூடாதுன்னு ஒத்த காலில் நிக்கிறாங்களா இல்லையா? அப்ப இங்க ஒரு தவறு நடக்க போது மட்டும் இங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாது. கள்ளச்சாராயம் எப்படிதான் காய்ச்சறாங்க அதெல்லாம் எம்எல்ஏக்கு தெரியாது, அதெல்லாம் அமைச்சருக்கு தெரியாது, போலீஸ் தான் அதை பார்த்திருக்கணும். நாங்களும் அதான் கேட்கிறோம், போலீஸ் தான் அதை பார்த்திருக்கோம். அவங்கள வேலை செய்ய விடாம தடுத்தது யாரு? போலீஸ வேலை செய்ய விடாம தடுத்தது யாரு? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான். நினைச்சு பாருங்க, தலாரம் போலீஸ் ஸ்டேஷன் இங்க ஏதாவது ஒரு பிரச்சனை நிக்குது, நாம போய் சண்டை போட்டு ஏதாவது போய் நிக்கிறோம். அங்க இருந்து ஒரு போன் வருது, எம்எல்ஏ போன் அடிக்காரு, அந்த வந்திருக்கிறது நம்ம தம்பி தான், லேசா பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னா இன்ஸ்பெக்டர் போன வையா, எம்எல்ஏ என்ன போய் சட்டமன்றத்துல பேசு, இன்ஸ்பெக்டர் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நான் சொல்லுவாரு. சரி சார், சரி சார், சரி சார், சரி சார், அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும். எப்படி அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும். இங்க இருக்கக்கூடிய யூனியன் சேர்மனா இருக்காரு, ஒரு பேர் சிங்கராசன் போன் போட்டு, சார் ராஜபாளையம் சவுத் ஸ்டேஷனா இந்த மாதிரி நம்ம ஆள் வந்திருக்காங்க, எது என்னன்னு செஞ்சு விடுங்க அப்படின்னா யூனியன் சேர்மனா யூனியன்ல போய் வேலை வாரியா, இங்க என்ன வேலை பாக்குற அப்படின்னா கேட்பாங்க. அரசியல்வாதி சொன்னா அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க.